என் படுக்கை அறையை பார்த்த நண்பர் ஒருவர், என்ன உங்க படுக்கை அறை ரொம்ப சாதாரணமா இருக்கு, நீங்கள் விரும்பினால் விலை உயர்ந்த அதிநவீன படுக்கை அறையை தயார் செய்து தருகிறேன் என்றார்.
எம்ஜிஆர் அவர்கள் கடைசி வரை TMX 4777 என்ற அம்பாசிடர் காரையே பயன்படுத்தி வந்தார். அவர் நினைத்திருந்தால் விலை உயர்ந்த வெளிநாட்டு கார்களை வைத்திருக்க முடியும். ஆனால் அப்படி செய்யவில்லை. அது பற்றி அவரே சொல்கிறார்.
பொதுவாக எனக்கு ஆடம்பர செலவுகள் பிடிக்காது. ஒரு வேளை சாப்பாட்டிற்கே கஷ்டப்பட்ட எனக்கு தேவைக்கு அதிகமான விஷயங்களில் நாட்டமில்லை. என் படுக்கை அறையை பார்த்த நண்பர் ஒருவர், என்ன உங்க படுக்கை அறை ரொம்ப சாதாரணமா இருக்கு, நீங்கள் விரும்பினால் விலை உயர்ந்த அதிநவீன படுக்கை அறையை தயார் செய்து தருகிறேன் என்றார். நான் தூங்குவதே 5 மணி நேரம். ஆடம்பர படுக்கை எனக்கு தேவையில்லை என்று மறுத்துவிட்டேன். அதே போல் எல்லோரும் வெளிநாட்டு ஆடம்பர கார்களை வைத்திருந்த போது நான் நம் நாட்டு தயாரிப்பான அம்பாசிடர் காரை தான் பயன்படுத்தினேன். ஒரு முறை அமெரிக்காவில் நான் இந்திய தூதரகம் சென்றேன். அப்போது தூதரின் அமெரிக்க டிரைவர் அமெரிக்க தேசிய காரான இம்பாலாவில் பணிக்கு வந்தார். பிறகு அவர் இந்திய நாட்டு தூதரை இந்திய தேசிய காரான அம்பாசிடர் காரில் ஓட்டிச் சென்றார். அதில் ஒரு தனித்துவம் இருந்தது. ஆகவே என் TMX 4777 என்ற காரையே நான் விரும்பி பயன்படுத்தி வந்தேன். தேவையானதை பயன்படுத்தினால் அவசியம், தேவைக்கு மேல் பயன்படுத்தினால் ஆடம்பரம்.